அன்பார்ந்தவர்களே, எப்படி இருக்கீங்க? செப்டம்பர் இருபத்தொம்போதுல இருந்து அக்டோபர் ஒன்று வரை ஆர்பிஐ நிதி கொள்கையின் கூட்டம் நடைபெறக்கூடியதா இருக்கு. மார்கன் ஸ்டான்லி அறிக்கையின்படி அந்த நிதி கூட்டத்துல பொறுத்தவரை ரெபோ பாயிண்ட், அதாவது ரெபோ கால்குலேஷன், ஒரு கால்குலேஷன், அந்த ரெபோ கால்குலேஷன்ல இருபத்தஞ்சு புள்ளிகள்ல மாற்றம் ஏற்படக்கூடியதா இருக்கு. அந்த இருபத்தஞ்சு புள்ளிகள் மாற்றம் ஏற்படுச்சுன்னா ஜிஎஸ்டி உடைய வரி விகிதம், ரெண்டாவது வங்கி கடன்ல இருக்கக்கூடிய வட்டி விகிதம், இன்னும் சொல்ல போனா நம்ம வெளியே வந்து காரு பைக்னு வாங்கக்கூடிய வாகனம் மற்றும் இன்னும் சில சில இடத்துல எல்லாம் என்னவா இருக்கு, அதனுடைய விலை குறையக்கூடியதா இருக்கு. மக்களுக்கு ரொம்ப அத்தியாவசிய உதவியாகவும் இருக்கக்கூடியதா இருக்கும். ஏண்டா மக்களுக்கு இதனுடைய விலையெல்லாம் குறையக்கூடிய சமயத்துல அவங்களுக்கு இது ரொம்ப மிகப்பெரிய ஒரு உதவியாகவும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் தரக்கூடியதா இருக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.